இந்த எதுமலை கிராமத்தில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒவ்வொருத்தட்டையும் நன்கொடையாக காசு வாங்கி இன்னைக்கு இந்த எதுமலை கிராமத்தில் வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் நடைபெறும் போது ஐயா ஒருத்தர் வந்தாரு, சத்தம் போட்டுட்டு இருந்தாரு. வேகமா போய் அங்க நிக்கிற வண்டியை எட்டி உதைச்சாரு. நான் கூட யோசிச்சேன், என்னப்பா இவரு இவ்வளவு பெரிய வீரனா இருப்பாரு போல அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவரு வீரன் இல்ல, அவருக்கு உள்ள இருந்தவன் வீரன் தெரியுது. அப்புறம் தான் யோசிச்சேன், ஏன் எதனாலதான் அவர் உதைக்கிறாரு, என்னதான் அவருக்கு பிரச்சனை அப்படின்னு பக்கத்துல இருந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். அப்பதான் அவரு கோவத்திலே சொல்லிட்டு போறாரு, இங்க வந்து தண்ணி பிரச்சனை இருக்கு, இங்க வந்து சாலை பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இதுவரைக்கும் இந்த திமுக செஞ்சு தரலங்கிற கோபத்துல வந்து உதைக்கிறாரு. அவருக்கு தெரியல இது நாம் தமிழர் கட்சி மீட்டிங்னு. அவரு திமுக நினைச்சு வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இந்த ஊர்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இப்போ இடையில கூட வரதராஜபுரம் இந்த பகுதியில இருந்து மின்கம்பம் பழுதா இருக்கு. அந்த மின்கம்பத்துல காங்கிரீட் கலவையெல்லாம் கொட்டி வெறும் கம்பி மட்டும் தான் இருந்தது. அந்த மின்கம்பியை மாற்றி தர சொல்லி பல முறை அவருக்கு கோரிக்கை வச்சோம். இந்த பகுதியில இருந்து யாருமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அவரு நம்ம அக்கா கிட்ட, நம்ம அக்கா தேன்மொழி அவர்கள்ட்ட எங்களோட கம்பத்தை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி குறை கேட்பு எண்ணான அக்காவோட எண்ணிற்கு அவர் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தாரு. அந்த குறுஞ்செய்தியின் அடிப்படையில அக்கா வச்ச கோரிக்கையின் அடிப்படையில 2 நாள்ல அந்த கம்பம் மாற்றப்பட்டு இன்று புதிய கம்பம் மாத்தி இருக்கோம். அந்த கம்பத்தை மாத்துறதுக்கு கோரிக்கை வச்சவர் யாருன்னு பார்த்தா அவரு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒரு நபர். அவரு சொன்னார், என்ன சொன்னார்? எங்களால எல்லாம் மாற்ற முடியாத கம்பத்தை நாம் தமிழர் கட்சி மாற்றி கொடுத்ததுன்னு சொன்னார். அதுவே நமக்கு மிகப்பெரிய வெற்றி.
5 வருஷமா நம்ம தொகுதியில எம்எல்ஏ இருக்காரு. நம்ம பகுதியை யாராவது வந்து பார்த்திருக்காங்களா? அக்கா இது வரைக்கும் எம்எல்ஏ ஆகல, பாராளுமன்ற உறுப்பினர் ஆகல. இன்னைக்கு இந்த எதமலா கிராமத்துல உள்ள பிரச்சனைகளை அவங்க தீர்த்து தராங்கன்னா, சட்டமன்றத்துக்கு போனாங்கன்னா உறுதியா செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்க. உறுதியா செய்வாங்க. நம்பிக்கையோட அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. நம்ம எம்எல்ஏ அவரு வந்து இப்ப பொங்கலுக்கு ஏதோ கட்டப்பையில ஏதோ வச்சு கொடுத்தாரு, ஒரு தூக்கு போனி, ஒரு காளான்று. அவர் வந்து திமுக ஆட்கள் ஒரு விளம்பரம். அவருக்கு வந்து திமுகங்கிறது ஒரு தோற்றம் தான். ஆனால் அவரு திமுக கட்சிக்கு வெளிப்படையா வர்றதை தாண்டி அவரோட கல்லூரியோட வளர்ச்சிக்கு தான் அவர் வேலை செய்றார். இப்ப அவர் பொங்கல் பரிசு கொடுத்ததுல திமுகங்கிறது எந்த ஒரு இடத்துலயாவது அவர் குறிப்பிட்டு போட்டிருக்காரா? போட மாட்டார். அவருக்கு தேவை அவரு கல்லூரி வளரணும். அவருக்கு தேவை கிட்னி எடுக்கிறத மறைக்கிறதுக்கு மட்டும்தான் அவர் திமுகவை பயன்படுத்துவார். மக்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்காரா? அவர்கிட்ட நாங்க ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறோம். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இன்னொரு 5 வருஷத்துல இன்னைக்கு நீங்க தூக்கு பவனி கொடுத்தீங்க, அடுத்த 5 வருஷத்துல இந்த மக்களுக்கு ஒரு தட்டை கொடுத்து பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு திருவாடை கொடுத்துட போறான். இது நடக்கும். நமக்கு எல்லாம் கொடுத்து நம்மளை ஏமாத்துவான், வேற வழியே இல்லை. ஏன்னா நம்ம நல்லவன் பார்த்து ஓட்டு போட்டிருந்தோம்னா அதெல்லாம் நமக்கு நன்மையா நடக்கும். நம்மளோட பிரச்சனைகளை அவங்க வந்து பார்ப்பாங்க. நம்ம அவன் கொடுக்கிற 500 1000த்துக்கும் கையேந்தி இன்னைக்கு ஓட்டு போட்டனால அவன் நம்மளை இன்னைக்கு வெறும் தூக்கு போனி கொடுத்தா இந்த மக்களுக்கு போதும், இவன் அவ்வளவுதான், இவனுக்கு மதிப்பே அவ்வளவுதான் அப்படின்னு தூக்கு போனி காலண்டரி கொடுத்து அவன் கல்லூரியை வளர்க்க தான் பார்க்கறான். இதுதான் உண்மை. இப்ப உள்ள இந்த பகுதியில் உள்ள திமுக பொறுப்பாளர்கள் யாராவது 500க்கு மேல 1000த்துக்கு மேல ஒரு ஓட்டுக்கு வாங்கி கொடுத்துட முடியுமா? முடியாது, தரமாட்டான். உனக்கு 500 1000 தான், அதுக்கு மேல அவன் உனக்கு காசு வாங்கி தருவான்னு நினைக்கிறியா? அவனால தர முடியாது. அவன் எப்படி இந்த ஊர்ல 5 லட்சத்துக்கும் 10 லட்சத்துக்கும் தண்ணீர் பிரச்சனை தீர்த்து ஒரு டேங்க கட்டி தருவான்? யோசிச்சு பாரு. எவ்வளவு செய்ய மாட்டான். அவனுக்கு தேவை நம்மளோட வாக்கு. காசை கொடுத்தா அந்த வாக்கை மக்கள் செலுத்திடுவாங்கிற நம்பிக்கையில தான் இருக்கான். ஒரு தடவை நீங்க மாறுங்க.
ஒரு தடவை நீங்க மாறுங்க, காசை வாங்கிட்டு ஓட்ட விவசாய சின்னத்துல போடுங்க. அப்போ அவனுக்கு ஒரு பயம் வரும். என்ன பயம் வரும்? இந்த மக்களுக்கு காசு கொடுத்தாலும் இவர்கள் ஓட்டு போட மாட்டார்கள், இவர்களுக்கு நல்லது செய்தால்தான் இவர்கள் நமக்கு வாக்கு செலுத்துவார்கள் பயம் அவனுக்கு வரும். அந்த பயத்தை கொடுக்காது இன்னைக்கு இந்த நாம் தமிழர் கட்சி இங்க வளரணும். நாம் தமிழர் கட்சி விரைவில் ஆட்சியில் அமர்ந்தால் உங்களோட எல்லா பிரச்சனைகளும் உறுதியாக தீர்த்து தரும். ஒன்றும் இல்லை, இங்க பக்கத்தில் சிங்களாந்தபுரம் கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாங்க. கட்டின ஒரே மாசத்துல அந்த பள்ளிக்கூடத்தோட சீலிங் உடைஞ்சு தலையில விழுந்தது. அப்போ எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் அரசு இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். நம்மளை அவன் எப்படி பார்க்கறான்னு நினைக்கிறீங்க? நம்மளை அவன் ஒரு பிச்சைக்காரனா தான் பார்க்கறான். நம்மளை வந்து ஒரு ஓட்டுக்காக மட்டும்தான் அவன் பயன்படுத்துறான். வேற எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவன் பயன்படுத்துறது இல்லை. இதை நாங்க சொல்றோம், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா இங்க பள்ளிக்கூடமும் இங்க அரசு மருத்துவமனையும் தரமா இருக்கும் நாங்க சொல்றோம். ஒரு தடவை அக்கா தேன்மொழி அவர்களுக்கு விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தி அவரை வெற்றி அடைய செய்தீர்களால் உறுதியாக உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து தருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.